ஒரு நாட்டினுடைய அமைச்சரவையில புகழ்பெற்ற அமைச்சர் ஒருத்தர் இருந்தார். அவர் சிறந்த புத்திசாலி, திறமையானவர், சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சாதுரியமா பேசுறதுல வல்லவர். நாட்டு மக்கள் தங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த அமைச்சர்கிட்ட கலந்தாலோசிச்சு அவங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்டுக்குவாங்க. மக்கள் மட்டும் இல்லாம நாட்டினுடைய மன்னரே எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இந்த அமைச்சர்கிட்ட கலந்தாலோசிச்சு தான் முடிவெடுப்பார். அந்த அளவுக்கு இந்த அமைச்சர் மேல எல்லாருக்குமே மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இதனாலேயே மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இவர் மேல பொறாமை ஜாஸ்தி. ஒரு சிறு தவறு செஞ்சாலும் அதை எள்ளி நகையாடி அவரை அவமானப்படுத்துறதுக்கு தயாரா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாட்டினுடைய மன்னருக்கு ஒரு வாடிக்கை இருந்தது. தினமுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கடைவீதிகளுக்கு சென்று அங்க இருக்கிற மக்கள் கிட்ட கலந்து பேசி மக்களிடையே அவரு நேரத்தை செலவழிப்பார். இது தினமுமே நடக்கிற வாடிக்கையான விஷயம். ஒரு நாள் இந்த மாதிரி நகர்வலம் போயிட்டு அமைச்சரவைக்கு திரும்ப வந்தார். வந்த மன்னர் அந்த புத்திசாலி அமைச்சரை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாரு, உன்னுடைய மகன் ஏன் இவ்வளவு முட்டாளா இருக்கிறான்? நான் தினமுமே உன்னுடைய மகன் கிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். அதற்கான அவன் சரியான பதில இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. அவன்கிட்ட தங்கம் உயர்வானதா இல்ல வெள்ளி உயர்வானதான்னு கேக்குறேன். ஒவ்வொரு தடவையுமே அவன் வெள்ளி தான் உயர்வானதுன்னு சொல்றான். நீங்க இவ்வளவு புத்திசாலியாவும் திறமையானவராவும் இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுடைய மகன் இப்படி அடிமுட்டாளா இருக்கிறானே அப்படின்னு சொல்லவும் அமைச்சரவையில இருந்த மற்ற அமைச்சர்கள், காவலாளிகள் உட்பட அத்தனை பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத பார்க்கவுமே அந்த அமைச்சருக்கு ரொம்பவுமே அவமானமா போயிடுச்சு. மன்னர்கிட்ட நீங்க என்ன சொல்றீங்க, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. மன்னர் சொன்னாரு, நான் ஒரு கையில தங்க நாணயத்தையும் ஒரு கையில வெள்ளி நாணயத்தையும் வச்சு உன்னுடைய மகனை கூப்பிட்டு இதுல எது உயர்வானதோ அதை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னேன். அவன் ஒவ்வொரு தடவையுமே வெள்ளி நாணயத்தை தான் எடுக்கிறான். இது இன்னைக்கு நேத்து இல்ல, ரொம்ப நாளாவே அவன் இதை தான் செஞ்சிட்டு இருக்கான். நானும் இன்னைக்கு மாறிடுவான் நாளைக்கு மாறிடுவான்னு பார்த்தா அவன் மாறவே இல்ல. வெள்ளி தான் உயர்வானதுங்கிறதுல அவன் விடாப்பிடியா இருக்கிறான். எப்படி உன் பையன் இந்த மாதிரி ஒரு முட்டாளா இருக்கான் அப்படின்னு கேட்டார். அமைச்சருக்கோ ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு. எதுவுமே சொல்லாம அமைதியா கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனதும் அமைச்சர் மகனை கூப்பிட்டு கேட்டாரு, மகனே, தங்கம் உயர்வானதா இல்ல வெள்ளி உயர்வானதா அப்படின்னு கேட்டாரு.
மகன் கொஞ்சம் கூட தயங்காம சொன்னா, தங்கம் தான் உயர்வானது அப்படின்னு. இத கேட்டதோ அமைச்சருக்கும் ஆச்சரியம். உனக்கு தான் விடை தெரியுதே, அப்புறம் ஏன் மன்னர் கேக்கும்போது எப்பவுமே நீ வெள்ளி உயர்வானதுன்னு சொல்ற? உன்னால இன்னைக்கு அமைச்சரவையில எல்லார் முன்னாடியும் நான் தான் அவமானப்பட்டு நின்னேன் அப்படின்னு சொல்லி மகன் கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாரு. மகன் எதுவுமே சொல்லாம தன்னுடைய அறைக்கு போய் ஒரு பெரிய மரப்பெட்டியை எடுத்துட்டு வந்தான். தன்னுடைய தந்தை கிட்ட அந்த பெட்டிய திறந்து பார்க்க சொன்னான். அமைச்சர் அதை திறந்து பார்த்ததும் ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிட்டாரு. அந்த மரப்பெட்டி முழுசுமே வெள்ளி நாணயங்களால நிரம்பி இருந்தது. அமைச்சர் கேட்டாரு, உனக்கு எப்படி இவ்வளவு வெள்ளி நாணயங்கள் கிடைச்சது அப்படின்னு. அதுக்கு மகன் சொன்னா, இது எல்லாமே நம்முடைய மன்னர் எனக்கு கொடுத்ததுதான். அமைச்சருக்கோ எதுவுமே புரியல. மகனே தொடர்ந்து சொன்னா, அப்பா, நான் தினமுமே மன்னர் நகர்வலம் வரும்போது அந்த கூட்டத்துல நின்னுட்டு இருப்பேன். மன்னர் நான் உங்களுடைய மகன்னு தெரிஞ்சேதான் என்னை கூப்பிட்டு ஒரு கையில வெள்ளி நாணயத்தையும் இன்னொரு கையில தங்க நாணயத்தையும் வச்சு, இதுல எது உயர்வானதோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. நான் முதல் தடவை வெள்ளி நாணயத்தை எடுத்ததுமே மன்னருக்கு அவ்வளவு ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்புல ஏளனம் தான் ஜாஸ்தியா இருந்தது. இவ்வளவு புத்திசாலியான அமைச்சருடைய மகன் இவ்வளவு முட்டாளா இருக்கிறானே அப்படின்னு மக்கள் மத்தியில என்னை மட்டம் தட்டி சிரிச்சாரு. ஆனா அதற்கெல்லாம் நான் கவலைப்படவே இல்லை. தினமும் போய் அந்த கூட்டத்துல நின்ன, தினமுமே மன்னர் என்னை கூப்பிட்டு இதுல எது உயர்வானதோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. நான் தினமுமே வெள்ளி நாணயங்களை தான் எடுத்தேன். அதனாலதான் எனக்கு இப்போ இவ்வளவு வெள்ளி நாணயங்கள் சேர்ந்திருக்கு. நான் முதல் நாளே தங்கம் தான் உயர்வானது அப்படின்னு சொல்லி அந்த தங்க நாணயத்தை எடுத்திருந்தேன்னா அந்த ஒரே ஒரு தங்க நாணயம் மட்டும்தான் என்கிட்ட இருந்திருக்கும். மறுநாள் என்கிட்ட அவர் எந்த கேள்வியும் கேட்டே இருக்க மாட்டாரு. நான் வெள்ளி நாணயம் தான் உயர்வானதுன்னு சொன்னதுனாலதான் மறுபடியும் தினமும் என்னை கூப்பிட்டு அதே கேள்வியை கேட்டு எனக்கு தினமும் ஒரு வெள்ளி நாணயம் கொடுத்தாரு. இப்போ என்கிட்ட அந்த ஒரு தங்க நாணயத்தையுடைய மதிப்பை காட்டிலும் மூன்று மடங்கு அதிக மதிப்புடைய வெள்ளி நாணயங்கள் என்கிட்ட இருக்குது. இப்ப சொல்லுங்கப்பா, நீங்க கூட என்ன இன்னும் முட்டாளாத்தான் நினைக்கிறீங்களா அப்படின்னு அந்த மகன் கேட்டான். அமைச்சர் தன்னுடைய மகனுடைய புத்தி கூர்மைய பார்த்து அப்படியே ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நின்னாரு. இப்பெல்லாம் அமைச்சரவையிலயும் சரி, இல்ல மன்னரோ மக்களோ யாராயினும் உன்னுடைய மகன் ஏன் இவ்வளவு முட்டாளா இருக்கான் அப்படின்னு சொன்னா வருத்தப்படுறதே கிடையாது. அமைச்சருக்கு தன்னுடைய மகனுடைய புத்திசாலித்தனம் தெளிவா புரிஞ்சுது. நம்முடைய புத்திசாலித்தனத்தையும் சரி, நம்மளுடைய திறமையையும் சரி, எல்லா நேரத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா மனிதர்கள்கிட்டயும் அதை வெளியே காட்டணும்னு அவசியம் கிடையாது.
சில நேரங்கள்ல நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்றதும், நமக்கு தெரிஞ்சாலும் அமைதியா இருக்கிறதும் கூட பல சூழ்நிலைகள்ல நமக்கு நன்மை தான் செய்யும். இந்த கதையில வர அமைச்சர்கள் போலவும் மன்னர் போலவும் பொறாமை குணம் கொண்டவர்கள் நம்மள சுத்தி இருக்க தான் செய்வாங்க. அவங்கள நம்மளால அடையாளம் காணவே முடியாது. நம்ம கிட்ட ரொம்ப நல்லவர்களா பேசுவாங்க. நம்மளுடைய வீழ்ச்சியிலையும் தோல்வியிலும் தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் கிட்ட நம்மளுடைய அறிவு திறமையோ, திறமையையோ இல்ல நம்மளுடைய எதிர்கால திட்டங்களையோ சொல்றதுனால நமக்கு எந்த பயனுமே கிடைக்க போறது கிடையாது. நம்மளுடைய அமைதி தான் நம்மள வெற்றியின் பாதைக்கு கூப்பிட்டு போகும். ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லார்கிட்டயும் போய் சொல்லிருவாங்க. ஒரு பொருள் நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே, இது எங்க வீட்டுக்கு கிடைக்க போகுது, இது என் கைக்கு வரப்போகுது அப்படின்னு எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்குவாங்க. அவங்கள போய் கேட்டு பாருங்க, அதுல தொண்ணூறு சதவீதம் நடந்தே இருக்காது. அது எதனால அப்படின்னா, நம்மள சுத்தி இருக்கிற ஜனங்கள்ல யாருக்கு பொறாமை குணம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவர்களுடைய அந்த பொறாமை குணமும், அவங்களுடைய அந்த எதிர்மறை எண்ணமும் நம்மள தாக்கும்போது, நிச்சயமா அந்த விஷயம் நடக்காது. அதனால தான் பெரியவங்க அப்பவே சொல்லுவாங்க, நம்மளுடைய வார்த்தைகளை காட்டிலும் செயல்கள் தான் அதிகம் பேசணும்ட்டு. நம்முடைய சிந்தனை தெளிவா இருந்தாலே போதும், செயல்கள் சிறப்பானதா இருக்கும். சிறப்பான செயல்கள் செய்யும்போது கடின உழைப்புனால வெற்றியும் நமக்கு சுலபமாவே கிடைக்கும். இதனுடைய அர்த்தம் எதையுமே யார்கிட்டயுமே பகிர்ந்துக்க கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இடம், பொருள், சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நல்ல மனிதர்கள் கிட்ட, நல்ல நண்பர்கள் கிட்ட, உறவினர்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இடம், பொருள், சூழ்நிலை பார்க்காம எல்லார் முன்னாடியும் தற்பெருமை பேசுறது தான் தவறு. அதுவே உங்களுடைய தோல்விக்கு காரணமாவும் இருக்கலாம். இந்த நேரத்துல நான் எப்பவோ படிச்ச ஒரு வாசகம் ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னா, மீன் தானாக வாயை திறக்காத வரை தூண்டிலில் மாட்டுவதே இல்லை. இதே மாதிரி தான் நமக்கு வர கஷ்டங்களுக்கு கூட நிறைய நேரத்துல நம்மளுடைய வார்த்தைகளும் நம்மளுடைய பேச்சுமே தான் காரணமா அமையுது. அதனால நம்மளுடைய பேச்சுல கவனம் செலுத்துவோம். வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் நம் வெற்றிகள் பேசட்டும். இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் டெய்லி மோட்டிவேஷன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.